ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வீட்லேயே சாம்பார் பொடி தான் இப்போ தயாரிக்க போகிறோம். சாம்பார் பொடி தயாரித்து அதை நம்ம ரெடி பண்ணி நம்ம அந்த சாம்பார் பொடியில் தான் நம்ம மணக்க மணக்க இப்போ சாம்பார் வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு நான் பட்டை மிளகாவை ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். பட்டை மிளகா ஒரு 20 எடுத்திருக்கேன். காஷ்மீர் மிளகா கலருக்காக அது ஒரு 10 எடுத்திருக்கேன். காஷ்மீர் மிளகாவில் உரப்பு இருக்காது, ஆனால் நல்லா கலராக இருக்கும். இந்த மாதிரி மிளகாவில் எல்லா காம்பையும் நம்ம வெட்டி வச்சுக்குவோம். வெட்டி நல்லா சுத்தம் பண்ணிக்குவோம் எல்லா மிளகாவையும். பாருங்கள், எல்லாத்தையும் நான் சுத்தம் பண்ணிட்டேன். இப்போ நம்ம அதுக்குள்ள மசாலாக்குள்ள பொருளெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்குவோம். நான் அளவோடு சொல்கிறேன், நீங்கள் அதெல்லாம் எடுத்துக்கோங்க. நான் மல்லி மட்டும்தான் பெரிய கப்பில் எடுத்திருக்கேன். அது 1.25 கப்பு நான் மல்லி போட்டுக்கிறேன். பாக்கி எல்லா பொருளும் நான் அதை விட சின்ன கப்பு தான் எடுத்திருக்கேன். அதே அளவில் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்குவோம். இந்த மெஷர்மெண்ட்டு கப்பாலேயே நம்ம இந்த கப்பாலேயே ஜீரகம் ஒரு கப்பு எடுத்துக்கிட்டோம். மிளகு ஒரு கப்பு எடுத்துக்குவோம். துவரம்பருப்பு ஒரு கப்பு எடுத்துக்குவோம். கடலப்பருப்பு ஒரு கப்பு எடுத்துக்குவோம். எல்லாம் எந்த கப்பு மெஷர்மெண்ட்டால் நம்ம அளக்குறோமோ அதாலேயே நம்ம இந்த 4 பொருளையும் எடுத்துக்கலாம். 4-5 பொருளையும் எடுத்துக்குவோம். இது கடலப்பருப்பு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதே கப்பால் உளுந்து ஒரு கப்பு எடுத்துக்கலாம். வெந்தயம் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்குவோம். கருவேப்பிலை கொத்து ஒரு 4 கொத்து எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்குவோம். நான் ஃபஸ்ட்டு துவரம் பருப்பை போட்டு வறுத்துக்கலாம். எல்லாம் பொன்னிறமாக தான் வறுக்கணும். எதையும் தீச்சிடக்கூடாது, கருகிடக்கூடாது. இந்த துவரம் பருப்போடையே நான் கடலப்பருப்பையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டால் அதையும் சேர்த்து நம்ம வறுத்துக்குவோம். ரெண்டையும் ஒன்றா வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை நம்ம ஒரு கிணத்துல கொட்டிக்கிட்டு நம்ம உளுந்தை இப்போ வறுத்துக்குவோம். உளுந்தையும் இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா பொன்னிறமாக வறுத்தோன்னு நம்ம அதையும் தூக்கி அதோட சேர்த்துக்குவோம். இது நம்ம வறுக்கிறதுலாம் தான் இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார். இப்போ இதையும் வறுத்துக்கிட்டாச்சு. இப்போதைக்கு நம்ம ஜீரகத்தை நம்ம கொட்டி வறுத்துக்குவோம். ஜீரகத்தோட மிளகையும் சேர்த்துக்குவோம். ரெண்டையும் சமமாக வறுத்துக்கலாம். கருக விடாமல் வறுத்து எடுத்துக்குவோம்.
இப்போ அதுவும் வறுபட்டுருச்சு, கொட்டிக்குவோம். இப்போ மல்லியை வறுத்துக்கலாம். மல்லியும் அடுப்பை சிம்மில் மாதிரி வச்சு, சிம்முலேயும் இல்லாமல் அதிகமாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் வச்சு எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ மல்லியும் வறுபட்டுருச்சு, அதையும் கொட்டிக்குவோம். இப்போ வெந்தயத்தை நான் அதையும் பொன்னிறமாக வறுத்துக்குவோம். வெந்தயத்தை கருக்க விட்டுறாதீங்க, கசந்துரும். அப்புறம் அதையும் வறுத்துக்கிட்டாச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த மிளகாவை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாவும் நல்லா தீயாத அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ மிளகாவும் நல்லா வறுத்தாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நல்லா ஆறட்டும். ஆறினோன்னா நம்ம வந்து மிக்சி ஜாரில் பொடி பண்ணிக்குவோம். இப்போ அதே சட்டியில் கருவேப்பிலை கொத்தியும் நம்ம போட்டு நல்லா வறுத்துக்குவோம். நான் அடுப்பை அமுத்திட்டு அந்த சட்டிலேயே போட்டுட்டேன். அதே வந்து நல்லா காஞ்சா மாதிரி வறுபட்டுருச்சு பாருங்கள். உடச்சா நல்லா உடையுது தூள் தூளாக. அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்கிட்டாச்சு. இப்போ எல்லாமே ஆறிடுச்சு. இதை போய் நம்ம ஃபஸ்ட்டு மிளகாவை நம்ம இதை பொடி பண்ணிட்டு வந்துக்குவோம். ஃபஸ்ட்டு நம்ம மிளகாவை தான் அரைச்சிட்டு வரணும். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தோன்னே இப்போதைக்கு நம்ம மசாலா பொருட்களை கொட்டி மசாலாவையும் அந்த மிக்சியில் சேர்த்து அதோட இன்னும் நம்ம 2 பொருள் சேர்க்கணும், அதையும் நம்ம சேர்த்துக்குவோம். நம்ம வாசனைக்காக பெருங்காயம் அதையை சேர்த்துக்குவோம். பெருங்காயம் நல்லா 1 ஸ்பூனு 2 ஸ்பூன் மாதிரி பெருங்காயம் சேர்த்துக்குவோம். இப்போ மஞ்சத்தூள் அது 1 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். உப்பு அது 1 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். உப்புத்தூள் நான் தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன், கல் உப்பு வேண்டாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நைஸாக பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தால் கரெக்டாக இருக்கும் நமக்கு. இது நல்லா ஆற விட்டு நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு நம்ம எப்படி ரெண்டு ரெண்டு ஸ்பூனு சாம்பாருக்கு போட்டால் போதும், சாம்பார் மணக்க மணக்க ரெடி ஆகிடும். இந்த மாதிரி சாம்பார் பொடி உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நம்ம இதோட அதிகமாக நம்ம பொருளை சேர்த்துக்க வேண்டியது தான். வாங்க இப்போ நம்ம சாம்பார் வச்சுக்கலாம். நான் துவரம் பருப்பு 1 கப்பு எடுத்திருக்கேன். அது கூட 2 தக்காளி சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு பூண்டு சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி விட்டு இதை நம்ம ஒரு 2 விசிலு விட்டு நம்ம வேக வச்சுக்கலாம்.
2 விசில் விட்டுருச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம காய்கறியை வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு சட்டியில் காய்கறியை கொட்டிக்குவோம். நான் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய் தான் எடுத்திருக்கேன். 3 காய்கறி தான் எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா 1 லிட்ரு மாதிரி தண்ணி ஊற்றிக்குவோம். நம்ம காய்கறி முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்குவோம். உப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து காய்கறிக்கு தகுந்த உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச சாம்பார் பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம இந்த சாம்பார் பொடியில் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால நம்ம ஒன்றுமே கலக்கணுன்ட்டு தேவை கிடையாது. இந்த சாம்பார் பொடியே போதும். நல்லா இப்போ நல்லா காய்கறிலாம் நல்லா வேகட்டும். வேணும் இன்னும் கொஞ்சம் வேண்டாம் தண்ணி விட்டுக்குவோம். காய்கறி முக்குற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. காய்கறி நல்லா வேகட்டும். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. விசில்லாம் போனோன்னா நான் திறந்தேன், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதை நம்ம வந்து காய்கறியில் இந்த பருப்பை நம்ம ஊற்றிக்குவோம். சாம்பார் வைக்க நமக்கு ஒரு 20 நிமிஷம்தான் தேவைப்படும். பருப்பை ஊற்றிட்டோம். அப்பப்போ நல்லா குழம்ப கிண்டி விடுங்க. ஏன்னா நம்ம பருப்பு ஊற்றுறதுனால அப்பப்போ குழம்ப நல்லா கிண்டி விடுங்க. பருப்பு வந்து அடியில் நல்லா தங்கிக்கும். இப்போ வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துக்குவோம். இப்போ ஒரு சட்டியில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு 3 ஸ்பூனு கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் ஒரு 2 போட்டுக்கிறேன். அப்புறம் வெங்காயம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 போட்டிருக்கேன். நல்லா பொரியட்டும். நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்கக்கூடாது. நம்ம சாம்பார் பொடியிலேயே நம்ம எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த தாளிப்பை மட்டும்தான் கொடுக்கணும். இது கூட நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்குவோம், பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம இதை வந்து குழம்புல ஊற்றிடுவோம். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி ஊற வச்சு அதையும் கரைச்சி அதோடு சேர்த்து அதையும் ஊற்றிடுவோம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், ஹோட்டல் ஸ்டைலில் சாம்பார் இருக்கும்ல, ஹோட்டலுக்கெல்லாம் போனால் நம்ம சாம்பார் அப்படியே குடிச்சிடுவோம். அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நான் சொன்ன அளவுகளோட சாம்பார் பொடி தயார் பண்ணினா இந்த மாதிரி சாம்பார் வச்சா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மணக்க மணக்க சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் மல்லிக்கீரை தூவிக்கலாம்.
வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் உடனேக்கு உடனே. நம்ம ஒரு கைப்பிடி அளவு மல்லிக்கீரை தூவிக்கிறோம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.